தொண்டரோடு பகிர்ந்து கொள்பவர். போராட்ட களத்தினிலே முந்தி நிற்பவர். வெற்றி பாராட்டை தொண்டரோடு பகிர்ந்து கொள்பவர். மாறாத உறுதியிலே வைரம் பாய்ந்தவர். மாறாத உறுதியிலே வைரம் பாய்ந்தவர்.
பண்ற பாருங்க.
வாழ்க்கை பூராவும் பொதுப்பணிக்கே அர்ப்பணித்தவர், அர்ப்பணித்தவர்.
அதுக்காக நான் மொபைலே கொடுத்துட்டு
தொண்டருக்கு தொண்டரான தமிழின தலைவர், எந்த சோதனைக்கும் அஞ்சிடாத துணிச்சலான கலைஞர்.
அதுக்கு எனக்கு சிஸ்டமே தேவையில்லை, நான் மொபைலே பண்ணிடுறேங்க. அவங்கள யாரையாவது கேளுங்க, அவங்களுக்கு தெரியாதா?
அமுத தமிழ் கடலில் மூழ்கி முத்தெடுப்பவர், புதுமை அழகு மிளிர தம் கருத்தை சித்தரிப்பவர். அமுத தமிழ் கடலில் மூழ்கி முத்தெடுப்பவர், புதுமை அழகு மிளிர தம் கருத்தை சித்தரிப்பவர். சமுதாய பகைவர்களை எச்சரிப்பவர், சமுதாய பகைவர்களை எச்சரிப்பவர். கண் உறங்கும் போதும் லட்சியத்தை உச்சரிப்பவர், உச்சரிப்பவர். தொண்டருக்கு தொண்டரான தமிழின தலைவர், எந்த சோதனைக்கும் அஞ்சிடாத துணிச்சலான கலைஞர். உடன் பிறப்பின் திறமை கண்டு உச்சி குளிர்பவர், நல்ஊக்கம் தந்து மெருகுபடுத்தி மெச்சுகின்றவர்.
சார். ஆமா.
உடன் பிறப்பின் திறமை கண்டு உச்சி குளிர்பவர், நல் ஊக்கம் தந்து மெருகுபடுத்தி மெச்சுகின்ற.
இதெல்லாம் உங்களுக்கு
இப்ப நான் கனெக்ஷன் தரேங்க, எனக்கு சுவிட்ச் பாக்ஸ் இருக்குங்களா?
எங்க அவர் வைஃபை காரங்க நீங்க?
ஆமாங்க, எனக்கு சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா பண்ணிருக்கா.
இதுக்கு ஒரு ஐடியா பண்ணுங்க.
ஓகே.
பேரன்பு கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக தோழர்களை,
இதுக்கு ஒரு ஐடியா ஏதாவது பண்ணுங்க. என்ன பண்ண முடியும்?
ஏங்க எங்களுக்கு
மேடைக்கு முன்னால் போட்டிருக்கின்ற பேரிகார்டுக்குள் மாநிலத்தினுடைய நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் இந்த முன்னறிக்கையில் பேரிகார்டுக்குள் வந்து அமருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு கூர்ந்து இருபுறமும் நின்று கொண்டிருக்கின்ற கழக தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போர்ப்படை வீரர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள் முன் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரகாஷ், அது வைரல் தூடு.
இந்த பேரிகாட்டுக்குள் மாநில நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள்,
பாஸ்வேர்டு இப்போ நான் வச்சு தரேன். அஞ்சு நிமிஷம் வந்து ப- நான் ஃபிக்ஸ் பண்ணி தரேன்.
நகர பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் இந்த முன் இருக்கையில் அமருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்ல, இப்போ புதுசாக கிரியேட் பண்ணும், கிரியேட் பண்ணும். நான் உடனே பாஸ்.
மாநகர கழகத்தின் சார்பாக இந்த பிரமாண்டமாக நடைபெற இருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஒத்துழைப்பு தந்து மாநிலத்துடைய நிர்வாகிகள், நகர பொறுப்பாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் பேரிகார்டுக்குள் போட்டிருக்கின்ற இருக்கையில் வந்து அமருமாறு உங்களை பொது பாதங்கள் தொட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இருபுறமும் நின்று கொண்டிருக்கின்ற திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள்.
நான் நான் மொபைல் எப்படி எடுத்துருக்க முடியும்? நான் செய்தி எடுக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது.
அதுதான் பிரச்சனை. இதான் லைவ், அதுதான் போயிட்டு இருக்கு.
ஸ்ட்ரீமிங்கு நீங்கள் சிஸ்டம்லேயே போட்டிருக்கணும்.
அதுல ஆகல.
மொபைல் சார்ஜ் டவுன் ஆயிடுச்சுன்னா நெட் இருக்காதுல்ல.
நெட்டே இருக்காது.
நெட் வேணா வைஃபை போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார்ஜ் இல்லைன்னா
ஏன்னா புதுசாக தான் கிரியேட் பண்ண, புதுசாக கிரியேட் பண்ணா லிங்க் போயிடும்.
பரவாயில்ல, போட்டு விடுங்க இன்னொரு வாட்டி.
நீங்க அவன்கிட்ட விஜய் கிட்ட கேட்டு பாருங்க. அவன்கிட்ட கேட்டு இது வேற ஆப்ஷன்.
அவர் எங்க தியாகம் நின்னாருங்க? புதுசாக லிங்க் கொடுக்குறாங்க கேளுங்க.
ஏங்க புது லிங்கே கொடுத்து ஃபார்வர்ட் பண்ணிட்டோம்.
நான் நீங்க பண்ணுங்க பண்ணுங்க, புது லிங்கே போட்டுருங்க.
என் பேர் தேவேந்திரன்.
கட் பண்ணிட்டுங்களா?
இருங்க இருங்க, இல்ல இல்ல போயின்னு இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம்.
இரு இரு இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும்.
வீடு பரத்தாத லைவ் லைவ் அல்ல.
இதில் தான் நான் லைவு லைவ்.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி.
நீங்க வீடியோ பாருங்க எங்க வருதுன்ட்டு.
கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம்.
ரொம்ப அழகா இருந்தால நீங்க கட் பண்ணிருங்க, கட் பண்ணிருங்க.
பகைவர்கள் ஆயிரம்.